அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இது ஒரு வாருக்கான அப்டேட்டாக கூட எடுத்துக்கலாம் நம்ம. காரணம் என்னவென்றால், நேற்று கடைசி பதிவு ஒரு 10 மணி 10:30 மக்கள் வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் சரி சம்பவம் பெருசாக இருந்தது, இருந்தாலும் நான் போய் என்ன பண்ணிட்டேன், தூங்கிட்டேன் கொஞ்சம். ஆனால் எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே தூங்கலைங்க. என்னை தவிர ஒட்டுமொத்த மீடியாவும் வந்து பயங்கரமாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. பெய்ரூட் ஃபுல்லாக வந்து குண்டுமலை பொழிந்து இருக்காங்க. நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் வீடியோ தான் ஒட்டுமொத்தமாக அவர் என்ன பண்ண போகிறாருன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பிரான்ஸ் அதிபர் மேக்கரன் அவர்கள் நேற்றைய பதிவில் கடைசி பதிவில் சொல்லியிருந்தேன், பாவம் ஏதோ ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்றதற்காக அவருடைய நிறுவனங்கள் மீது வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அவருக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. சம்பவம் ரொம்ப பெருசாக போயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட நெருங்கி விட்டது. ஈரானும் அதற்கான ஆயத்த பணிகளை வந்து துவங்கி இருக்கிறாங்க. நிறைய பதிவுகள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு விஷயத்தை சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போயிடலான் இருக்கேன். ஒன்று, எல்லா சம்பவமும் குறிப்பிட்ட நேரத்தில் எப்போ நடக்குது அப்படின்னா, இஸ்ரேல் நடத்தப்படுகிற தாக்குதல்லாம் நம்ம இந்திய நேரப்படி இங்கே 11 நைட்டு இரவு 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதிகாலையில் 3 மணி வரைக்கும் நடக்குதுங்க. ஸோ இந்த சம்பவம்லாம் நம்ம விடிய விடிய போடணும் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே நம்ம 10:30க்கு வீடியோ போடுறதுக்கே ராக்கோழி ரவின்றீங்க. ஒன்றும் இந்த சம்பவம் அது ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. அதனால் அதை அடுத்து தொகுத்து வழங்குறதுக்குள்ளே கொஞ்சம் உங்களுக்கு வந்து சேர்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாயிடுது. ஒன்று. இரண்டாவது, ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லா தரப்புலையும் நீங்கள் எத்தனை பேர் இழந்திருக்கீங்கன்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை கொஞ்சம் வெளியிட்டுட்டீங்கன்னா தினந்தோறும் பரவாயில்ல. இஸ்ரேல் தரப்புலையும் கொஞ்சம் நீங்கள் எவ்வளோ இருந்துட்டீங்க, எவ்வளோ வீரர்களை இழந்திருக்கீங்கன்ற அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டுனீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்கள் கமெண்ட்டில் நிறைய அடிச்சுக்கிறாங்க. விட்டா இவங்க போய் எண்ணிட்டு வந்துடுவாங்கங்க, எத்தனை பேர் இருந்திருக்காங்க, இவங்க அடித்த அடி அவங்க தாங்கலை, அவங்க அடித்த அடி அவங்க தாங்கலைன்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. அவங்க அடித்த அடி பார்த்தியா, இவங்க அடித்த அடி பார்த்தியான்ற மாதிரிலாம் ரொம்ப அந்த கருத்து மலைகளும் அந்த என்ன சொல்கிறது கமெண்ட் மலைகளும் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அதனால் இவங்க எங்கள் மக்கள் அங்கே வந்து கவுண்ட் பண்ணுறதுக்குள்ளார நீங்களே கவுண்ட் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது அப்படின்ற ஒரு ரெக்வஸ்டோட நான் வைக்கிறேன் நான். ஏன்னா வெள்ளிக்கிழமை நடத்தப்பட்ட தாக்கல் சாஃப்டின் அவர்கள் சீஃப் கவுன்சில், ஹமாஸுடைய சீஃப் கவுன்சில் இன்னுமே ஹமாஸ் தரப்பில் உறுதி செய்யலை, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. போதாத குறைக்கு ஈரானுடைய IRGCயினுடைய இராணுவ தளபதி கானி அவர்களுடைய இறந்ததும் இன்று வரைக்கும் உறுதியாக சொல்கிறாங்க, இந்த செகண்ட் வரைக்குமே சொல்கிறாங்க, அவங்களும் உறுதி செய்யலை. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நடந்த நிகழ்வுக்கு இவ்வளோ நாள் இழுத்தீங்க அப்படின்னா இங்கே உடனே ரிசல்ட் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிறது தப்பு, கவுண்ட்டு தப்பு, அவங்க அடிச்சு அடி பார்த்தியான்ற போது கொஞ்சம் ப்ளீஸ் நான் வந்து உங்களை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இஸ்ரேல் தரப்புலையும் சரி, ஹெஸ்புல்லா தரப்புலையும் சரி, எல்லா தரப்புலையும் கொஞ்சம் வேகமாக வெளியிடுங்க. இப்போ நம்ம என்ன நியூஸ் ரொம்ப ஸ்பீடாக எதிர் போயிட்டுருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு உள்ள சம்பவத்துக்கு போயிடலாமா? பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் தரப்பில் அமெரிக்கானுடைய சென்காமுடைய சீஃப் வந்திருக்கிறார். குரிலா அவர்கள் வந்து, மைக்கேல் குரிலா அவர்கள் வந்து இறங்கியிருக்கிறார். இறங்கின உடனே பெரிய ஒரு ரவுண்ட் கான்ஃபரன்ஸ் மீட்டிங். இந்த சென்காமுடைய சீஃப் வரார் அப்படின்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, 1983 உருவாக்கப்பட்டது இந்த சென்காம். எதுக்காக உருவாக்குனாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக தரைப்படை, அந்த படை, இந்த படைன்னு சொல்லிட்டு மொத்தம் 11 பிரிவுகள் இருக்குது அமெரிக்காவில். அந்த 11 பிரிவையும் ஒன்றிணைத்து ஒரு பிரிவாக உருவாக்குறாங்க. இவங்க தான் தலைமை பொறுப்பு, இவங்களுக்கு கீழே தான் மற்ற பொறுப்பு. குறிப்பாக எதுக்காக உருவாக்குறாங்கன்னா, மிடில் ஈஸ்டில் சென்ட்ரல் ஏசியா, சவுத் ஏசியா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்க் ஃபோர்ஸஸ், நம்ம எப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஜனநாயகத்தை மலர வைப்பது, எப்படி எல்லாருமே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வைப்பதற்கான மிக முக்கிய ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ்ன்னு கூட எடுத்துக்கலாம் சென்காம். இந்த சென்காமுடைய தலைவர் வந்திருக்கிறார் என்றால் மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. எங்கே அடிக்கலாம், எப்படி அடிக்கலாம், எப்படியெல்லாம் அடித்தால் ஈரான் வந்து கொஞ்சம் சஃபர் ஆவாங்கன்ற மாதிரியான திட்டம். அவர் இறங்குன ஒரு மணி நேரத்தில் அந்த ஸ்பீச் வந்து ஆல்மோஸ்ட் பாதி, கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிந்திருக்கும். ஒரு கன்க்ளூஷன் வந்திருப்பாங்க. உடனே நெதன்யாகு அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு 2 நிமிஷம் தாங்க. கரெக்டாக ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருக்கிறாரு. 2 நிமிஷத்தில் அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நிகழ்வுக்கு நடத்தப்பட்ட பதிலடிகள் தான் இது. அக்டோபர் 7ஆம் தேதி எங்கள் நாட்டுக்குள்ளே நுழைஞ்சி குழந்தைங்களை அப்படி பண்ணாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அது சென்சார்லாம் நிறைய இருக்கிறனால சொல்ல முடியல. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணதுனால நாங்கள் இது எங்கள் நாட்டை தற்காப்பதற்காக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள், அதாவது இந்த பவர் ஆஃப் நார்த் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை வந்து நான் கண்டிப்பாக முடிச்சிடுவோம். ஏமன், ஈராக், சிரியா, ஈரான் இவங்க எல்லாத்துக்கான பதிலடிகள் நிச்சயம் காத்திருக்கிறது. எங்களை தற்காத்து கொள்வதற்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டு மேக்ரன் அவர்களையும் ஒரு பிடி பிடிச்சிட்டார். மேக்ரன், மேற்கத்திய தலைவர்கள் இப்போதைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுத தடை கலைப்பது அபாயகரமான ஒன்று. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இஸ்ரேல் இந்த போரில் வெல்லும், ஆனால் உங்களின் அவமானம் போருக்கு பின்னாரும் தொடரும். ஈரான் தலைமையிலான காட்டுமிராண்டித்தனமான சக்திகளுக்கு எதிராக இஸ்ரேல் போரிடுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஸோ அவர் பேசின தொனி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஆஷா இருந்தது. இந்த பக்கம் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனி அவர்கள் என்ன மாதிரியான எச்சரிக்கை இஸ்ரேலுக்கு கொடுத்திருந்தாரோ, அன்று மிகப்பெரிய ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாருந்த இல்லையா, அந்த ஸ்பீச்சுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் ஸ்பீச் இது. அவர் சொன்ன அதே டைலாக் மாதிரி தான் இதையும். ஆல்மோஸ்ட் இவங்களுடைய டார்கெட் ஈரான் மட்டும் இல்லை, ஈரான் பின்னாடி இயக்குகின்ற மொத்த நாடுகள் அந்த லிஸ்ட் எல்லாமே வரிசையாக போட்டாங்க. அதாவது அராக்சி அவர்கள் போய் எங்கெங்கெல்லாம் பார்த்தாரு, இந்த பக்கம் லெபனானில் போய் பார்த்துருக்கிறார், அப்புறம் சிரியாவில் பார்த்துருக்கிறார், அப்புறம் ஈராக், அப்புறம் எமினி ஹவுதிகள், இது எல்லாமே எங்களுடைய டார்கெட்டில் இருக்குது. ஒன்று ஒன்றா கண்டிப்பாக அடிப்போம், நாங்கள் வெற்றி பெறுவதற்கு எந்த எல்லைனாலும் செல்ல தயாராக இருக்கிறோம்னு இருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மேக்ரன் அவர்கள் நேற்று இரவு தான் ஒரு அறிக்கை கொடுத்தார். கரெக்டாக அவர் கொடுத்த அறிக்கை ஒரு மணி நேரம் கூட ஆகலைங்க.
இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை தடை விதிங்கள். ஒரு நாடு கூட இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுக்காம தடை விதிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வார் வந்து சீக்கிரம் நின்றும் அப்படின்னு மனுஷன் சொன்னார். அடுத்த 2 மணி நேரத்தில் லெபனானில் இருக்கக்கூடிய பிரான்ஸுடைய டோட்டல் எனர்ஜிஸ் அப்படின்ற ஒரு கேஸ் கம்பெனி, ஆயில் கம்பெனி மீது பெரிய ஒரு தாக்குதல், மிகப்பெரிய ஒரு இழப்பு. அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இங்கே உங்களுடைய நிறுவனங்களை வைத்து ஆதாயம் பெறுவதனால தான் நீங்கள் இந்த அளவுக்கு பேசுறீங்கல்ல, அதனால உங்களுக்கு இந்த தாக்குதல் நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது என்னன்னா, பெய்ரூட்டில் நேற்று மட்டும் ஒரு 30 தாக்குதலுங்க, 30க்கும் மேற்பட்ட தாக்குதல். கடைசி ஒரு விமானம் அங்கிருந்து கிளம்பி வந்திருக்கிறது. அந்த விமானத்திலிருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த தாக்குதலை விழுந்து வெடித்த அந்த தாக்குதலை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கான தாக்குதல். ஒவ்வொரு தாக்குதலும் பார்த்தோம் அப்படின்னா நார்த்தன் சைட்லேருந்து கடைசி வரைக்குமே நடத்தியிருக்காங்க. இதுவரை இல்லாத தாக்குதல். பெய்ரூட்டே பத்தி எரிந்திருக்கிறது. இந்த மெசேஜ் நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அடிப்படையாக அப்படின்னா, அராச்சி அவர்கள் வந்து லெபனானுக்குள்ள வந்து ஒரு தகவலை ஒன்று சொன்னார். அதாவது லெபனான் இராணுவமும் இணைந்து, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், லெபனான் இராணுவமும் இணைந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம், காசாவில் அமைதிக்கான போர் நிறுத்தம் வரும் வரை நாங்கள் பின்வாங்க மாட்டோம், தொடர்ந்து நாங்கள் போர் புரிவோம்னு சொன்னாங்க இல்லையா? அதற்காக இந்த தாக்குதலை நம்ம கூட எடுத்துக்கலாம். ஆனால் லெபனான் அந்த இடத்துல மனசுக்குள்ள நினைச்சிருக்க, ஐயா அது எங்கள் கருத்து இல்லை, அவருடைய கருத்து அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நினைச்சிருக்கலாம். இன்ன வரைக்கும் ஹெஸ்புல்லா மட்டும்தான் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. லெபனானுடைய ஆர்மி எந்தவித அறிவிப்புமே கொடுக்கல, அவர் மட்டும்தான் கொடுத்துருக்கிறார். அதையும் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் மட்டும்தான் இந்த தகவலை கொடுத்திருக்கிறார். லெபனானுடைய இராணுவம் எதுவுமே சொல்லவில்லை. நாங்கள் இஸ்ரேலை எதிர்த்து போரிடுகிறோம், அமைதி ஒப்பந்தம் நீடிக்க வேண்டும், நம்ம கோரிக்கைலாம் வைக்கல. இப்போ கூட லெபனான் என்ன வைக்கிறாங்கன்னா, எங்களை அடிக்காதீங்க, பெய்ரூட்டை தாக்கல் நடத்தாதீங்க, அமைதிக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உலக நாடுகளையும் வலியுறுத்திட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தையும் சொல்றேன். ஆனால் இருக்கிற நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பெய்ரூட்டும், அதாவது லெபனானுடைய பெய்ரூட் தலைநகரமே வந்து ஆல்மோஸ்ட் காசா மாதிரி வந்து விடுமோ அப்படின்ற ஒரு கவலை அளிக்கின்ற ஒரு தகவலாக இருக்கிறது. நிறைய கட்டிடம் ஃபுல்லாக எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. நான் அதை என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, மேபி இது வந்து அராச்சி அவர்களுக்கு விடப்பட்ட எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் அந்தந்த நாடுகள் முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அந்த நெதன்யாகு அவர்கள் சொன்ன டைலாக்கும், நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலும், அதுக்கப்புறம் மேபி அந்த பக்கம் சிரியா மீதும் ஈராக் மீதும் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபுல்லாக நான் அதுக்கான இப்போ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் நான். ஸோ அந்த ஒரு அறிவிப்பாக கூட நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இவர் பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்களோட ஒரு எனர்ஜி ஃபீல்டு, ஆயில் ஃபீல்டும் கை வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே கை வச்சிடலாம்னு அப்படி பார்க்குறேன் நான். மேக்ரன் அவர்கள் வந்து நினச்சிருப்பார், ஏப்பா ஒரு டைலாக்கு பேசக்கூடாதா, இல்லை சொல்லு, ஒரு அறிவிப்பு கொடுக்க. அவர் இதே மாதிரி தான் அறிவிப்பு கொடுக்குறாரு, எப்பவுமே அறிவிப்பு கொடுக்குறாரு. 3 நாளைக்கு முன்னாடி கூட என்ன சொன்னார், அங்கே ஐரோப்பாவுடைய பாராளுமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு, பாராளுமன்றம்னா அவங்க பாராளுமன்றத்தை கேட்குற மாதிரி ஒரு அறிவிப்பு சொன்னார். இங்கே பாருங்கள், நம்ம இப்படியே போனோம் அப்படின்னா அமெரிக்காவின் சீனாவின் அடிமையாகி விடுவோம். நம்ம அமெரிக்கா கிட்டேயும் சீனா கிட்டேயும் விடுவிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதனால் அமெரிக்காவை பின்னோக்கி போகாதீங்க அப்படின்ற ஒரு டைலாக் கூட சொன்னார். அது அமெரிக்கா எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. அவங்க உட்காந்துருக்கவங்களே சிரிப்பாங்க. ஏன்னா ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட நிலைப்பாடு இல்லாமல் தனித்து நிற்க முடியுமா அப்படின்னா அது எல்லாத்துக்கும் சிரிப்பு வரும். அது மாதிரி டைலாக் அவர் சொல்லதான் செய்வார். திடீர்னு நாங்கள் என்ன பண்ணுவார், உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் கூட பயங்கரமாக அப்படியே வெறித்தனமாக பேசுவார். ரஷ்யாவுக்கு வந்து பண்ணுறது கரெக்டுன்ற மாதிரிலாம் திடீர்னு சொல்லுவார். அப்புறம் பார்த்தா நிலைப்பாடு மாறி இருப்பார். இந்த மாதிரி ஒரு டைலாக்காக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நெதன்யாகு அவர்கள் வந்து பொறுமை கடைபிடிச்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல. கரெக்டாக ஆயில் அண்ட் எனர்ஜி ஃபீல்டை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் ஒரு சந்தேகங்க, எனக்கு மிகப்பெரிய சந்தேகம், நீங்கள் இதை விளக்கி தான் ஆகணும். இந்த பதிவு பார்க்குறீங்கல்ல, பிரான்சினுடைய air force delivery military equipment வந்து சைப்ரஸில் வந்து அவர் நேற்று காலையில் வந்து இறங்கியிருக்குங்க. AN-124 heaviest cargo, குறிப்பாக நிறைய ஆயுதங்கள்லாம் வந்து இறங்குது. அது ஃபோட்டோவோடய வந்திருக்கு. அந்த இமேஜ் பாருங்கள், அது கூட பக்கத்தில் போட்டிருக்கு. சனிக்கிழமை 5 அக்டோபரில் வந்து இறங்கியிருக்கு. அதனுடைய ஆட்டிடியூடு எந்த டயருன்னு, அதனுடைய ஸ்பீடு என்ன, அந்த டைம் என்ன, 12:49, A124 எல்லாமே கிளியராக இருக்குது. சைப்ரஸில் வந்து இஸ்ரேலுக்கு உதவி செய்கிற மாதிரி தான் வந்து இறக்கியிருக்காங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. எப்படி திடீர்னு இஸ்ரேல் வந்து பிரான்ஸ் அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கிறாங்க? பிரான்ஸ் இதனால் என்ன ஆகும்? நல்ல வேளை கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் ஏதாவது அடித்து நேட்டோ நாடுகள் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்துட்டு போது அதையும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆனால் நேட்டோ நாடோட தலைமையே எங்கே இருக்குது, அது வேறு விஷயம். சரி, இந்த பக்கம் ஈரான் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்காங்க? இங்கே ஈரான் வந்து 100% கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதில் நான் இரண்டு தகவல் சொல்கிறேன். தகவல் நம்பர் 1 என்ன அப்படின்னா, பேந்தர் அப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த போர்ட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேட்டில் ஷிப்பும் வந்து எல்லாம் பின்னோக்கி எல்லாம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அங்கேருந்து கிளம்பி வாங்க, நம்ம இப்போதைக்கு எண்ணெய் உற்பத்தியை ஹால்ட் பண்ணுங்கள், மொத்தமாக நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே ஒரு அலர்ட் பண்ணிட்டாங்களா. இரண்டாவது அலர்ட்னா அங்கே ரவுண்ட் பண்ணியிருக்குல்ல இந்த ஏரியாலாம் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் டு ஹேர்மேன் அப்படின்னு கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி டே டைமில், அதாவது ஈவினிங் டைம்லேருந்து அதிகாலை 4 மணி வரைக்கும் எந்த ஒரு விமானத்தையும் வேறு எதுவுமே பறக்க விடாதீங்க, ரொம்ப ஹை பொசிஷனில் இருங்க. அக்டோபர் 9ஆம் தேதி வரைக்கும், எப்போ இன்றையிலிருந்து, இன்று வந்து அக்டோபர் 6, அக்டோபர் 9ஆம் தேதி வரைக்கும் அங்கே வந்து ஃபுல் ஹை பொசிஷனில் இருங்கன்னு இருக்காங்க. ஒன்று மிலிட்ரி எக்ஸசைஸ்க்காக இருக்கலாம், இல்லை அங்கே தாக்கலை முறியடிப்பதற்காக, இல்லை பதில் தாக்கல் நடத்துவதற்காகலாம். மூன்று விதங்களில் மூன்று ஆங்கிள் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அங்கேயும் மிகப்பெரிய ஒரு வார்னிங். ஒரு அவங்க ஈரானுடைய பக்கத்தில் யூஎஸ்னுடைய டேங்க் ஏர்கிராஃப்ட் வந்து பெரிய அளவுக்கு பக்கத்தில் உழவு பார்த்துட்டே இருக்காங்க. பெரிய ஒரு சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது. 3. நான்காவது சம்பவம் என்ன அப்படின்னா, யூஎஸ்னுடைய நேவல் ஃபோர்ஸஸ் வந்து மிடில் ஈஸ்ட் பகுதியில் வந்து ஃபுல் அலர்ட்டில் இருக்காங்க எந்த சூழ்நிலையிலும். ஏன்னா அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக ஈரான் மீது தாக்கல் நடத்தினா அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளே அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க. அதற்கான சந்தேகங்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்ம உடனே நம்ம ரிப்ளை கொடுக்கணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, தடுப்பு வழிகளுக்கெல்லாம் ஃபுல்லாக ஆயத்தமாயிட்டு அதுக்கப்புறம் தாக்குதல் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டேட் குறிச்சிட்டாங்க, 9ஆம் தேதிக்குள்ளார தாக்கல் நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேபி இன்றைக்கி சண்டேன்றனால விடுமுறை கொடுக்குறாங்களா, இல்லை இன்றைக்கி ஒர்க்கிங் டேவாக கொடுத்துட்றாங்களா என்னன்னு தெரியல. தாக்குதலே அந்த அளவுக்கு ரொம்ப ஆயத்த பணியில் இருக்காங்க. ஆனால் நேற்று நெதன்யாகு அவர்கள் பேசின அந்த டோன்லாம் பார்த்தோம் அப்படின்னா, எங்கள் மீது கை வைத்த நாடுகள் வந்து கண்டிப்பாக வருந்துற அளவுக்கு தாக்கல் நடத்துவோன்ற மாதிரி அவரோட டோன்லாம் இருந்தது. அவர் அந்த ஸ்பீச் எல்லாம் இருந்தது. ஏன்னா இதுவரை எந்த ஒரு நாடுமே இப்படி ஒரு தாக்குதலை அனுபவித்ததில்லை. மிகப்பெரிய தாக்குதலை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். எங்கள் மக்களையும் மண்ணையும் பாதுகாப்பதற்கான உறுதி பூண்டிருக்கிறோம். ஸோ அதை பாதுகாப்பதற்கான எந்த எல்லைக்கும் நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம்ன்ற ஒரு டைலாக்கையும் சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மேபி இருக்கலாம். அதனால ரொம்ப ஹை அலர்ட் பொசிஷனில் இருக்காங்க. ரஷ்யாவிலிருந்து இஸ்காண்டர் மிசைல்ஸ் வந்து இறங்கி இருக்கிறது, S-400 மறுபடியும் வந்து இறங்கி இருக்கிறது. மறுபடியும் ஒரு கிட்டத்தட்ட நேற்றிலிருந்து இன்று வரையும் பார்த்தோன்னா ஒரு 3 கார்கோ விமானங்கள், அதாவது மிலிட்டரி கார்கோ விமானங்கள் அடுத்தடுத்து வந்து ஈரானில் வந்து இறங்கி இருக்கிறது. எல்லாமே ஹை பொசிஷனில் இருக்காங்க. அவங்க மறுபடியும் பிரிட்டிஷ்னுடைய ஏர்ஃபோர்ஸ்னுடைய ஷேடோவும் சரி, இந்த பக்கம் கீழே 2 புகைப்படங்கள் பார்க்குறீங்கள, இது ரெண்டுமே ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று வந்து பிரிட்டிஷ். இவங்க எல்லாமே பெய்ரூட் பக்கத்தில் தொடர்ந்து உழவு பார்த்துட்டே இருக்கிறாங்க. இது எப்போ அப்படின்னா, இன்றைக்கி ஒரு 30 டார்கெட் வச்சாங்கல்ல, அந்த 30 டார்கெட்டுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வரைக்கும் உழவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, தனது சிக்னல் ஆஃப் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ அலாட்டில் இருக்காங்க. இஸ்ரேலினுடைய மேஜர் ஆஃப் the company வந்து கவர்மெண்ட் வெப்சைட் எல்லாமே நேற்று ஹேக் பண்ணியிருந்தாங்க. ஹேக் பண்ணிவிட்டு your service of Nasrallah அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு ஃபைனலாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுக்குறேன் பாருங்கள். என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இரண்டு தரப்புலையும் அணு ஆயுத சோதனை வந்து கடைசி நேரத்தில் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா, இந்த இரண்டு வரைபடத்திலும் பக்கத்தில் பக்கத்தில் காட்டுறேன். ஒன்று இங்கே இஸ்ரேலில் லைட்டாக அப்படியே எர்த்குவாக் மாதிரி வந்திருக்கா, ஒரு 4.1 அது மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஈரான்லேயும் வந்து ஒரு 4.6 மாதிரி சொல்கிறாங்க. திடீர்னு நேற்று நைட்டு ஒரே சமயத்தில் கிட்டத்தட்ட இங்கேயும் அங்கேயும் நடந்திருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, ஈரான் வந்து அணு ஆயுத சோதனையை செஞ்சுருப்பாங்க அப்படின்ற தகவல் அரசல் புரசலாக வந்திருக்கிறது. ஏன்னா சப்போஸ் நம்மக்கிட்ட அணு ஆயுதம் இருந்திருந்தால் இந்த மிரட்டல் இருக்காது இல்லையா, நம்மளும் வந்து மிரட்டலாம் இல்லையா தைரியமாக. இன்னும் கொஞ்சம் ஏற்கனவே மிரட்டிட்டு இருக்காங்க, அதே ஒரு விஷயம். ஆனால் இப்போ இன்னும் கொஞ்சம் தைரியமாக எடுக்கலாம் இல்லையான்ற மாதிரி மேபி அது அணு ஆயுத சோதனையாக தான் இருக்கும். திடீர்னு அந்த குறிப்பிட்ட பகுதி ஏற்கனவே அணு ஆயுதம் என்ரிச் பண்ணுற பகுதியை தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல 4.6 ரிக்டர் அளவுகோலில் பதிவாக இருக்கணும் போது அது பெரிய ஒரு சோதனையாக கருதப்படுகிறது. நிச்சயம் அது அணு ஆயுத சோதனையாக தான் இருக்கும். ஸோ ஈரான் அணு ஆயுதத்திற்கு தயாராகிவிட்டது, ஆல்மோஸ்ட் அவங்க அறிவிக்க போகிறாங்கன்ற தகவல் வந்திருக்கிறது. இந்த பக்கம் இஸ்ரேல் ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஃபைனல் கண்டிஷன் மறுபடியும் தாக்கல் நடத்தினா நாங்கள் அணு ஆயுதத்தை போட்டுருவோம், அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டோம்னு சொன்னாங்க. மேபி அதுக்கான சோதனையாக கூட இருக்கலாம், ஏன்னா தயார் நிலையில் இருக்காங்க. ஸோ ஃபைனலாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஹசன் காமேனி அவர்கள் இப்போ சுப்ரீம் லீடர் காமேனியோட கிராண்ட் சன் அவர் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு அவசர அழைப்பாக கொடுத்து எல்லாமே ஹை லெவல் பொசிஷனில் இருங்க, எல்லாமே தயார் நிலையில் இருங்க, ஈரானுடைய மிலிட்டரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தயாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நேற்று அவசர அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த அவசர அழைப்பு இது எல்லாம் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ஈரானை எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க அமெரிக்கா இந்த சமயத்தில். ஏன் ஈரான் ரொம்ப முக்கியம் அப்படின்றதெல்லாம் நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். அங்கே ரஷ்யா உக்ரைன் வாரில் ஈரானுடைய பங்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது, இங்கேயும் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. அதனால் அந்த ஈரான் பங்கை குறைக்கணுன்றதுனால அமெரிக்கா எதிர்பார்க்குறாங்க ஒன்று. இப்போ நிலைமையை டவுன் பண்ணும். இஸ்ரேல் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஈரான் தான் பின்புலமாக இருந்து ஒட்டுமொத்தமாக ரெசிஸ்டன்ஸ் ஃபுல்லாக இயக்கிறது, ஹெஸ்புல்லாவை இயக்கிறது, ஹமாஸை இயக்கிறது ஃபுல்லாகவே. சரி, நம்ம இங்கே கிளைகளை அடிக்கிறத விட மெயின் ஆள் அடித்தா மட்டும்தான் இது ஒட்டுமொத்தமாக காலியாகும், இல்லைன்னா காலி ஆகாது, திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ மெயின் அங்கே நம்ம கை வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம், அதாவது கை வச்சிட்டோன்னா ஒட்டுமொத்தமாக ஈரான் அவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியாது. பெரிய நாடு, பரப்பளவில் எல்லாத்துலேயும் வந்து பெரிய நாடு. ஆனால் என்னென்னா பொருளாதார ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா ஃபண்டிங் கொடுக்கறது கொஞ்சம் இது பண்ணுவாங்க. இப்போ ஒரு நாடு பொருளாதார ரீதியான தாக்கம் வந்தது அப்படின்னா அரசியல் ரீதியான மாற்றங்கள் வரும், மக்களுக்குள்ள பெரிய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையினால ஆளுகின்ற அரசாங்கம் தடுமாறும். அதனால் அங்கே ஃபண்டிங் கொடுக்கறதுக்கு மேபி நிறுத்தலாம் இல்லையா? அதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன். உடனே உடனே ஈரானே ஒட்டுமொத்தமாக அப்படிலாம் அப்படி எந்த ஒரு நாடுமே பண்ண முடியாது. இப்போ ஹெஸ்புல்லாவே பண்ணால் கூட திரும்பி அவங்க முளைச்சி தான் வருவாங்க. ஆனால் இங்கே வேறு அடித்தோம் அப்படின்னா அதுக்கான டைமிங் கேப்பபிலிட்டி அதிகமாக எடுத்துக்கும், அதுக்குள்ளே நம்ம உள்ளே வந்துடலான்றதுனால இஸ்ரேலினுடைய தேவை கண்டிப்பாக ஈரான் வரணும்னு அவங்க அக்டோபர் 7ஆம் தேதிக்கு அப்புறமுமே ஃபில் பண்ணிட்டாங்க ஆல்மோஸ்ட். ஸோ இது எல்லாமே அப்படியே பிளான் பண்ணி நகர்த்துட்டு வந்து நிற்கிறாங்க. இப்போ எங்கெங்கே என்ன நடக்க போகுதுன்ற நீங்கள் வரக்கூடிய இந்த டிசம்பர் வரைக்கும் பெரிய சம்பவங்களாக இருக்க போகிறது. அதுக்குள்ள தேர்தல் நிலவரம் என்பது சப்போஸ் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெயிச்சிட்டார் அப்படின்னா இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக அமைஞ்சிடும், மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக அமைஞ்சிடும். ஏற்கனவே அவர் தொடர்ந்து ஒரு ட்ரம்ப்போட வாழ்நாள் எதிரி யார் அப்படின்னா அவர் நெத்தியில் இப்படி எழுதி ஒட்டியிருக்கும், அது வந்து ஈரான் தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் தேர்தல் பிரச்சாரத்துலேயும் அதான் சொல்லியிருக்கிறார் தொடர்ந்து. நான் வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஈரானை முடிக்கிறதா என் வேலைன்ற மாதிரிலாம் தொடர்ந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் சுலைமானி அவர்கள் தாக்கப்பட்டதிலிருந்து, அது இல்லாமல் சமீபத்தில் அவர் மீது ஒரு சில அட்டாக்லாம் வந்து ட்ரை பண்ணாங்க, அதுவுமே பின்புலமாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியில் FBI வந்து விசாரித்து இல்லை இல்லைன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு டைலாக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவர் தயார் நிலையில் தான் இருக்கிறான்னு நல்லாவே தெரியுது. தேர்தல் ரிசல்ட்டும் கரெக்டாக வரும், இந்த நிகழ்வும் வரும், ஏதோ ஒரு சம்பவம் பெரிய லெவலில் நடக்க போகுதுன்றதுல தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. அது மட்டும் கிளியராக புரியுது. ஃபைனலாக ஒன்றே ஒன்னோட செய்தியோடு முடிக்கிறேன் நான். இது வந்து ஹெஸ்புல்லா தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க, அவங்க இஸ்ரேல் நிலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் எவ்வளோ இருக்குன்ற மாதிரி. ஸோ அந்த மஞ்சள் கலர்லாம் இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் கலர் எல்லாமே வந்து இஸ்ரேல் நிலைகள் மீது நாங்கள் நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு 28 பேர்லேருந்து 30 பேர் பக்கம் இறந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 இலைகளில் முன்னேற விடாமல் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டு இருக்கு. அந்த இன்ஃபில்ட்ரேஷன், அதாவது நீல கலரில் 2 இடத்துல இருக்கு இல்லையா, நீல கலரில் இஸ்ரேலுடைய படைகள் உள்ளே போகிற இடத்துல நாங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேல் தரப்பில் ஒரு சில இழப்புகள் இருப்பது தெரிந்த வண்ணம் தான் இருக்கிறது. கிரவுண்ட் ஃபோர்ஸில் ஹெஸ்புல்லா தரப்பில் கொஞ்சம் அஃபென்ஸ் வந்து அதிகமாக தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்றது தெரியுது. இவங்களும் வான்வெளி தாக்குதல் பெரிய அளவுக்கு நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதுவரை 500க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்ததாக கிளைம் பண்ணியிருக்கிறாங்க இஸ்ரேல் தரப்பில். எவ்வளோ? 500க்கும் மேற்பட்ட மக்கள் இஸ்ரேல் தரப்பில் இறந்ததாக கிளைம் பண்ணியிருக்காங்க. இன்னும் லிஸ்ட்டு வெளியில்லை. லிஸ்ட்டு வெளியிட்டால் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிட்றேன். முடிஞ்சால் நான் Telegramல அனுப்பிச்சிட்றேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்க இன்னும் இஸ்ரேல் இராணுவம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 20லேருந்து 30 பேர் பக்கம் இறந்திருப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் எனக்கு லிஸ்ட் ஒன்றும் கிடைக்கல. இப்போதைக்கு கிளைம் மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கவுங்க யோகத்தின் அடிப்படையில் இல்லை ஒரு மாதிரியான இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து கூட ப்ரூஃபாக கூட சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள்லாம் நான் நிறைய அவாய்ட் பண்ணுவேன். எப்படி அவாய்ட் பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ அந்த ஈரான் தாக்கல் நடத்தும் போது நெதன்யாகு அவர்கள் வந்து இப்படி படித்தார். அப்போ வந்து அவர் கை வந்து ஷேக்காச்சு, அப்போ வந்து பயந்துட்டார், நெதன்யாகு வந்து பயந்துட்டார், அவ்வளோதான் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த வீடியோ நார்மலாகவே இன்றைக்கி கை நடுக்கம் என்பது வயது முதிர்வில் எல்லாத்துக்கும் வரும். இப்போ நம்ம தமிழக அரசியல் களத்திலிருந்தே நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம கை நடுக்கம்ன்றது அது வயது முதிர்வு வர வர வரும். சரி, அந்த இடத்துல படிக்கும்போது மேபி ஆட்டியிருக்கலாம், செஞ்சுருக்கலாம். அது ஒரு வீடியோ ரொம்ப பெருசாக போட்டிருந்தாங்க. இன்னொன்று வந்து நெதன்யாகு அவர்கள் வந்து இப்படி ஓடி போகிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. அந்த வீடியோ வந்து ரொம்ப பழைய வீடியோ. அது அதுக்கு முன்னாடி பழைய வீடியோ எடுத்து இப்போ மேட்ச் பண்ணி அவர் வந்து பயந்து ஓடி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி வீடியோலாம். அந்த மாதிரி வீடியோ டாப்பிக்கை போட்டு அப்படி ரவுண்ட் பண்ணி போட்டால் தான் அது லேக் கணக்கில் வியூஸ் போகுது, எனக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் அந்த ஒரு ஃபேக் நியூஸை எடுத்து எப்படி போடுறதுன்னு தான் தெரியல. பட் இந்த ஒரு நியூஸை பிரதானமாக வச்சுக்கிட்டு அவ்வளோதான் முடிஞ்சாரு ஒளிஞ்சாருன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. நம்ம பார்க்கலாம். நம்ம நிறைய செய்திகள் கவர் பண்ணி வேண்டியது இருக்கிறது. முடிஞ்சால் நான் அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுக்குறேன். இன்று இரவு 9 மணிக்கு நிச்சயம் நான் லைவுக்கு வரேன். இருக்கிற மொத்த நிகழ்வுகளையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சிடலாம், முடிச்சிடலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.